நிவின் சொன்னதை காவேரி வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை விஜய் வந்து நம்மளே லவ் பண்ணுறது உண்மையாக தான் இருக்குமோ, நம்ம தான் விஜய் வந்து ஒழுங்காவே புரிஞ்சிக்கல போல, நம்ம மேலே தான் தப்பு இருக்கு, விஜய் மேலே தப்பே இல்லை, அதனால விஜய் பற்றி நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் புரிய வச்சு அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் நம்ம விஜய் வீட்டுக்கே போயிடணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கங்கா வந்துட்டு, என்ன காவேரி ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்க போல அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். சரி சரி காவேரி, உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணு, நம்மளுக்கும் வீடு வந்து ரெடி ஆயிடுச்சாமா, நம்மளும் இப்போ கிளம்ப போகிறோம், அம்மா வந்து உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே வந்து புது வீட்டுக்கு குடி போகிறாங்க. விஜய் வந்து தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா நான் ஒன்னே ஒன்று உங்ககிட்ட சொல்லணும் தாத்தா, நானும் இனிமே இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், எப்போ காவேரி இந்த வீட்டுக்கு வராளோ அப்பதான் நானும் இந்த வீட்டுக்கு வருவேன். ஏன்டா விஜய் இப்படி சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே விஜய் இருந்துக்கிட்டு, ஆமாம் தாத்தா, காவேரி வந்து ஒரு வீட்டுக்கு குடி போயிருக்கிறாள்ல, அது வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு ரூம் ஒன்று ஓனர் கிட்ட பேசி கொடுக்க சொல்லியிருக்கேன், அந்த ரூம்லயே நானும் தங்கி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிய வச்சு காவேரியை நான் அந்த வீட்டுக்கு கூடிய சீக்கிரத்துல கூட்டிட்டு வரேன் பாரு. விஜய் இங்க பாருப்பா, நீ யோசிக்கிறது எல்லாமே சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அங்க போயும் தேவையில்லாம பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொன்ன உடனே விஜய் இருந்துகிட்டு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தாத்தா. விஜய் அப்போ வெண்ணிலாவை என்ன பண்றது அப்படின்னு சொன்ன உடனே விஜய் இருந்துகிட்டு, தாத்தா அதான் கேர்டேக்கர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க, நானும் அவங்க கிட்ட சொல்லிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தாத்தா என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.